உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். காவேரி காவேரி நம்ம வாழ்க்கையில் இப்படி பூந்து விளையாண்டுட்டாங்களா நம்ம தாத்தாவும் பாட்டியும், அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு விஜய் உண்மை தெரிஞ்சு கிழிச்சு கட்ட போகிற ப்ரொடிக்ஷனை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாப்பா தூங்கி எந்திரிக்கிறாங்க. காவேரி எப்படி எந்திரிப்பாங்களோ அதே மாதிரி போர்வை அப்படியே நிக்கிட்டு எந்திரிக்கிறாங்க. குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிக்கிட்டு குட்டிமா எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பி பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணுறாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாரு. அடுத்த நிமிஷமே அப்படியே மனசுக்குள்ள ஒரு துக்கம் இலையோடுது. ஏன்னா காவேரி இறந்தும் ஐந்து ஆண்டுகள் ஆயிருச்சு அப்படிங்கிறது அவருக்கு நினைவில் இருக்கு. சந்தோஷப்படுறதா பிள்ளையோட பிறந்த நாள்ட்டு, துக்கப்படுறதா காவேரியோட இறந்த நாள்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இருந்தாலும் அதை ஒத்தி வைப்போம் அப்படின்ட்டு பாப்பாக்காண்டி எந்திரிங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு குளிச்சு விடுறதுன்னா அழகாக பண்ணுறதுன்னா பாப்பாவும் சும்மா சொல்லக்கூடாது துரு துருன்னு இருக்கிறா. அதுக்கப்புறம் ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக எடுத்து மாட்டி விடுறாரு. பார்த்தீங்களா குட்டிமா, இந்த ட்ரெஸ் எல்லாம் நான் சின்ன பிள்ளையா நீ வயிற்றுக்குள்ள இருக்கையிலே நானும் அம்மாவும் வாங்கினது பாரு, இன்னும் எவ்வளோ வாங்கி வச்சிருக்கணும். அப்படியா அப்பா, எப்படிப்பா நீங்கள் கிரேட்டுப்பா அப்படிங்கிறாங்க. ம் கிரேட்லாம் இருக்கட்டும், உன் அம்மா தான் கிரேட்டு அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம போய் கேக் வெட்டலாமா அப்படிங்கிறாங்க. ம் தாத்தா பாட்டெலாம் ரெடியாக இருப்பாங்க, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து இறங்கி வராங்க. அப்படியே காவேரி விஜய் எப்படி வந்தாங்களோ அதே மாதிரி வராருங்க. சும்மா சொல்லக்கூடாது, விஜய் அப்படியே தான் மெருகோட தான் இருக்காரு. இங்கே தாத்தா பாட்டியும் அப்படியே தான் இருக்காங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு பிறகுன்னு போட்டாலே கண்ணாடி பாட்டிக்கிட்டு வேற மாதிரி காமிப்பாங்க. தாத்தா பாட்டியெல்லாம் அப்படியே இருக்காங்க, சித்தப்பு சித்தப்பும் அப்படியே இருக்காங்க. வர்றாங்க, ஏய் வாமா வாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியாக கேக்கு கட் பண்ணுறாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்தா அப்பா அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ம் என்ன பண்ண போகிறோம், வழக்கம் போல தான் நம்ம வருஷம் வருஷம் அம்மாவுக்கு போய் திதி கொடுக்கணும்ல, அதே மாதிரி கொடுக்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா இப்போ என்ன பண்ணலாம், போகலாமா இப்போவே? பாப்பா வாப்பா போகலாம். இல்லைம்மா நம்ம சாயந்தரம் தான்டா போகணும், இன்னைக்கு முக்கியமான ஆஃபீஸில் மீட்டிங் இருக்குடா. பாட்டி உடனே, டே விஜய் என்னடா எப்போ பாரு மீட்டிங் மீட்டிங்னே போயிட்டுருக்க, பாப்பாவை கவனிக்க வேண்டாமா அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் பாட்டி நல்லா சொல்லுங்க, எனக்கு கவலையாக இருக்குது தெரியுமா, ஒரே ஃபீலிங்காக இருக்குது தெரியுமா, இதே அம்மா இருந்திருந்தா என்னை நேரம் கூட்டி போவாங்கல்ல அப்படின்னு சொல்ல விஜய் என்ன பண்ணுறாங்க, அப்படியே முகம் வாடிடுது. நான் என்னடா பண்ணுறது, அம்மா இல்லாமல் போனதுக்கு ஏன்டா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறாங்க. உடனே கல்யாணி பார்க்குது, ஐயோ அம்மாவை நம்மளே ஞாபகப்படுத்திட்டோமா அப்படிங்கிற மாதிரி, இங்கே பாருமா செல்லம், அம்மா இல்லைன்னு நீ நினைக்காத, வரும், அப்பா நினச்சா வரும். எப்படி அம்மா தான் சாமி கிட்ட போயிடுச்சே, அப்புறம் எப்படி வரும், அந்த சாமியே உனக்கு அம்மா அனுப்புவாரு. அப்படியா, சரி thank you பாட்டி, நீங்கள் சொன்னது மட்டும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட தாத்தா பார்க்குறாரு. ஏண்டி இப்படிலாம் போய் சொல்கிற, ஏங்க நான் இன்னொரு கல்யாணம் பண்ண வைப்பேன், நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா விஜய் நீ மீட்டிங் போயிட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே பாருடா கண்டிப்பாக வந்துடுவேன், நான் என்னம்மா பண்ணுறது, கால் பண்ணிட்டாங்க, கண்டிப்பாக அதை முடிச்சாகணுமா அப்படிங்கிறாங்க. அப்பா போனால் தான் இங்கே முடியும் அப்படின்னு சொல்ல, போயிட்டு வாங்கப்பா நான் பார்த்துக்கிறேன், இதுதான் என் செல்ல குட்டி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தாவும் பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்களா.
இப்படி எனக்கு இன்னும் பிடிச்சிக்கல கல்யாணி. நானும் ஒன்று கேட்கணும் தாத்தா. என்ன நீங்கள் அப்பப்போ பாட்டிக்கிட்ட போயிட்டு எனக்கு நல்லாவே இல்லை, நீ பண்ணுறது பிடிக்கல இதையே சொல்கிறீங்க, அவங்களும் நம்ம பேரனுக்காத்தான் நம்ம விஜய் காத்தான் இப்படின்னே பாட்டி சொல்கிறாங்க. ஏன் தாத்தா என்ன தாத்தா நடக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ வா நம்ம சாக்லேட் திங்கலாம், நம்ம ஐஸ்கிரீம் வாங்கி திங்கலாம் அப்படி இப்படிங்கிறாங்க. ஐஸ்கிரீம்லாம் வேணாம் எனக்கு, நீங்கள் பால் பாயசம் கிண்டித்தாங்க. இதோ கிண்டியாச்சு. ஐயோ பாட்டினா பாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தான் பாசமாக, பாசம்தான் உண்மையிலே இல்லைன்னு சொல்லலை. அப்புறமா எங்க எப்படியாவது இன்னும் ஒரு கல்யாணம் பண்ண வைக்கணுங்க அப்படிங்கிறாங்க. நம்ம பாப்பாட்ட சொல்லுவோம், ஏம்மா உனக்கு அம்மா வேணும் தானே? ஆமாம் பாட்டி அப்படின்னு சொல்ல, நீ அம்மா வேணும்னு சொல்லி அப்பா கிட்ட சொல்லுமா. ஐயோ ஐயோ நீங்கள் இதை என்கிட்ட ஆயிரம் வாட்டி சொல்லிட்டீங்க, நான் ஆயிரத்தெட்டு வாட்டி அப்பா கிட்ட கேட்டுட்டேன். இங்கே பாருமா, யார் என்ன சொன்னாலும் சரி என்கிட்ட வந்து அம்மா வேணும் கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு நீ சொல்லவே கூடாது. அப்படி நீ சொன்னீன்னா நானும் அம்மாட்ட போயிடுவேன் அப்படின்னு அப்பா சொல்றாரு பாட்டி. நான் எப்படி பாட்டி கேட்க முடியும்? நீ சொல்லு நானும் போவேன்னு சொல்லி அழு கல்யாணி அப்படின்னு கத்துறாரு தாத்தா. என்ன கல்யாணி பேசுற, உன்னோட அட்டுழியத்துக்கு ஒரு அளவே இல்லையா அப்படின்னு கத்துறாங்க. இப்போ என்ன பண்ணிட்டேன், நான் நல்லதுக்கு தான் பண்றேன், நீ நல்லதுக்கு பண்றேன் நல்லதுக்கு பண்றேன், நீ பாவம் மூட்டையை சுமக்கிற கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலே நான் ஒன்றும் சொல்ல அப்படின்னு போறாங்க. சித்தப்பு வந்துட்டு நீங்க சும்மா இருங்க அத்தை, தாத்தா மாமா சொல்றதான் சரி, அதெல்லாம் வேணாம், எதுக்கு இன்னொரு கல்யாணம்? என்ன மாப்பிள்ள இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டா சொத்துக்கு எதுவும் வந்துடும் நினைக்கிறீங்களா? அதான் வந்துருச்சு, ஏற்கனவே ஒன்று இருக்குதே, அப்புறம் என்ன? நான் அப்பெல்லாம் ஒன்றும் நினைக்கல அத்தை, எனக்கு என்ன இன்னும் கொஞ்ச நாளைக்கு சாப்பிட்டுட்டு ஒரு ஓரமாக இருந்துட்டு போக போகிறேன். என்ன சித்தப்பு நீயா போற? அதுக்கு முன்னாடி இங்கே தாத்தா பாட்டி கேடு கட்டவும் கேவலமான வேலை செஞ்சுருக்காங்க, அவங்களே போகலை அப்படின்னு தாங்க தோணுது. இங்கே போயிட்டு மீட்டிங்லாம் முடிச்சுட்டு வந்துடுறாரு விஜய். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் முடிக்கிறாருங்க. சரி நான் ஓகே நான் கிளம்புறேன் அப்படிங்கிறாங்க. என்ன சார் உடனே போகிறீங்க? என்னப்பா இன்னைக்கு என் மனைவிக்கு, ஓ சாரி சார் மேடத்துக்கு இன்னைக்கு திதி இல்லை அப்படிங்கிறாங்க. நாங்கள் எதுவும் வரணுமா? ஆ இந்த வருஷம் எங்களோட டே, ஏதோ இப்போ இன்னைக்கு கம்பெனிக்கான்னு நான் வந்தேன், ஏன்னா கம்பெனி கண்ணும் கருத்துமா பார்க்கணும் என் பொண்டாட்டி காவேரி சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரமும் நின்னா காவேரி உட்காந்தா காவேரி காவேரி பேச்சே தாங்க பேசிட்டு இருக்காரு. பறந்து அடிச்சுட்டு அறக்க பறக்க வீட்டுக்கும் வராரு. இந்த பக்கம் நம்ம காவேரி காமிக்கிறாங்க. காவேரி பார்த்தீங்கன்னா சுடிதாரெல்லாம் இருக்காங்க. பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆள் இருக்கு, அதாவது சேலையிலேருந்துலாம் மாறிடுறாங்க. ஏ என்னடி இன்னமும் இங்கே வந்து அடங்கலையா அப்படிங்கிறாங்க. என்னப்பா என்ன நீ பேசிகிட்டு இருக்க, அப்பள பிஸ்னஸை நீ பார்த்துக்கிறேன்ட்ட, என்னோட படிப்பு என்ன ஆகுறது? நானும் பாரு மறுபடியும் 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 படித்து ஐயாப்பிள்ள மாஸ்டர் டிகிரி வாங்கிட்டேன்ல, இதுக்கு தகுந்த மாதிரி நான் வேலை வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, என்னவோ போ அப்படிங்கிறாங்க. ம் கண்டிப்பாக எனக்கு இந்த வேலை கிடைக்கும். ஆ நீனு எத்தனையோ வாட்டி இன்டர்வியூ போயிட்ட, கொடைக்கானலில் எந்த கம்பெனியும் கிடைக்கலன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்ட. அம்மா விடுமா, இப்போ யமுனாலாம் இங்கே தானே இருக்கிறா, நம்மளும் இங்கே இருக்கிறதாம்மா நல்லது, கொடைக்கானல் இருந்தா எனக்கு என்னமோமா இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்ல, சரி சரி விடு அப்படின்னு சொல்கிறாங்க. ம் ஏம்மா ஏதாவது என்கிட்ட மறைக்கிறீங்களா? என்னடி மறுபடியும் இதே கேட்குற? இல்லை நீ ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிற அப்படிங்கிறாங்க. ஏண்டி கோயிலுக்கு போவோமா அப்படிங்கிறாங்க. கோயிலுக்கா? என்னம்மா அப்படிங்கிற. ஏய் மறந்துட்டியா இன்னைக்கு கோயிலுக்கு போகணும்ல? ஓ ஆமாம்ல, இன்னைக்கு உனக்கு முக்கியமான நாள் அப்படிங்கிற பார்க்குறாங்க சாரதா. இல்லைம்மா நான் இன்னைக்கு தான் கண்ணு முழிச்சேன்னு சொன்னில அதை தான். ஓ அதை சொல்றியா? ஆமாம் அப்படின்னு சொல்ல, ஏண்டி உன் பிள்ளைக்கு இன்னைக்கு பிறந்த நாள்றி, அது கூட தெரியாம இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு நொந்துக்கிறாங்க.
வாமா கிளம்புவோம் அப்படிங்கிறாங்க. சரி இரு இரு போவோம் அப்படிங்கல யமுனாவை கூப்பிடுமா, ஏ அவ வேலையா இருப்பாடி விடு, இப்போதான் புருஷன் பொண்டாட்டி ஏதோ சந்தோஷமா இருக்காங்க, ஐஏஎஸ்க்கும் பரீட்சை எழுதி வேலைக்கும் போயிட்டா, என்ன பண்றது, ம் இப்போ என்ன ஒண்ணுமே புரிஞ்சுக்கலையே, உன் வாழ்க்கை என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. அம்மா விடுமா, இதுல என்ன இருக்கு, எனக்கு என்னென்ன நடக்கணுமோ அதை ஆண்டவன் விட்ட வழி, கங்காக்கா நல்லா இருக்கால அப்படின்னு சொல்லிட்டு ம் பாப்பா ஸ்கூல் போயிட்டாளா அப்படிங்கிறாங்க. நீ எங்க எந்திரிச்ச, நீ பாட்டுக்கு தூங்குற, அவ கிளம்பி போயிட்டா அப்படிங்கிறாங்க. சரி சரி விடு, நான் இப்ப பார் சூப்பரா கிளம்பி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னடி இன்டர்வியூ அட்டன் பண்ண, அது போயிட்டு அப்புறம் கோயிலுக்கு போவோம் அப்படின்னு சொல்ல சரி அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்றாங்க. பண்ணிட்டு உங்களுக்கு நாளைக்கு சொல்றோமா அப்படிங்கிறாங்க. Thank you sir அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிளம்புறாங்க. பார்த்தா கோயிலுக்கு இங்கே வர இவங்க என்ன பண்ணுறாங்க, தீதின்னு சொல்லிட்டு கடற்கரையில் போயிட்டு எல்லாத்தையும் கரைக்கிறாங்க. எப்பவும் வருஷம் வருஷம் இவங்க தான் பண்ணுறது. அம்மா மிஸ்யூமா, அம்மா மிஸ்யூமா, காவேரிமா மிஸ்யூமா அப்படின்னு எல்லாத்தையும் எழுதி கடலில் விடுறாங்க. அப்போ ஒரு அம்மா இங்கே வர்றாங்க. ஒரு இதை வச்சுட்டு குறி வச்சுட்டு இங்கே வந்து மிஸ்யூ அம்மான்னு சொல்லி, என்னப்பா கடலில் நீ வந்து பேசுறதை விட நீ கடவுள்கிட்ட போய் பேசு, உனக்கு அம்மா கிடைக்கும் அப்படின்ட்டு போகிறாங்க. என்ன இவங்க சொல்லிட்டு போகிறாங்க அப்பா அப்படின்னு சொல்ல, கடவுள்கிட்ட போய் வேண்ட சொல்கிறாங்க அப்படிங்கல நம்ம கோயிலுக்கு போவோமாப்பா, ம் வாடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வராங்க. இதாங்க கரெக்டாக ரெண்டு பேரும் ஜாயிண்ட் ஆகுறாங்க. காவேரி நம்ம செல்லமும் போயிட்டு சாமி கும்பிட்றாங்க, அர்ச்சனை பண்ணுறாங்க, எல்லாம் நடக்குது. இங்கே சாரதாவும் அதே மாதிரி அர்ச்சனை பண்ணுதுங்க இந்த பிள்ளைக்கு, அதாவது பிறந்த நாள் இல்லையா, அதனால அம்மா யாருக்குமா அர்ச்சனை பண்ணுற, ஒன்றும் இல்லடி வா நீ வா அப்படிங்கிறாங்க. சாரதா என்ன பண்ணுறாங்க, தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, சாரதா அடிச்சுட்டே இருக்காளே, நல்ல வேளை விஜய் நம்பரை எடுத்துட்டோம், இல்லைன்னா விஜய்க்கு பண்ணிக்கிட்டே இருந்திருப்பா அப்படின்னு சொல்ல பார்த்தா தாத்தா என்ன பண்ணுறாரு, ஃபோனை எடுத்துடுறாரு. எடுத்துட்டு என்னங்கம்மா, இல்லை என் தம்பிக்கு இன்னைக்கு பரவாயில்லையா, இல்லை குணமாயிடுச்சா, இன்னும் ஆகலை, பாப்பா என்ன பண்ணுறா, இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள்ல, அதான் கோயிலுக்கு வந்திருக்கோம் அர்ச்சனை பண்ணலான்னு அப்படிங்கல, நாங்களும் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துட்டோமா, பரவாயில்ல நல்லா தான் இருக்கா, நீங்கள் உங்கள் காவேரி எப்படி இருக்கா, அவளுக்கு இன்னும் சுயநலம் வரல, வேலை வேலைன்னு அலையிறா. அதுக்கப்புறம் நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம்னு சொல்ல வாயிருக்கங்காட்டியும் இவ விருத்தி ஓ ஏன் ஃபோன் பண்ணிட்டு அப்படின்னு பட்டுன்னு கட் பண்ணுதுங்க. நல்ல வேலை அட்டை கட் பண்ணாமல் இருந்தால் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் பேசாமல் இருந்துருது. இங்கே பார்த்தீங்கன்னா என்ன இந்த அம்மா இப்படி வச்சிருச்சு, பாதி பேசிகிட்டு இருக்கேலே அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்களா, சாமி கும்பிடையில I miss you Kaveri அம்மா, I miss you Kaveri அம்மா, கடவுளே எங்கள் அம்மாவை என்கிட்ட கண்ணில் காட்டு, என்கிட்ட வந்துடணும், அம்மா வந்துடுவாங்கன்னு பாட்டி சொன்னாங்க, அதே மாதிரி வரணும். உடனே விஜய் பார்க்குறாங்க, என்னது பாட்டி சொன்னாங்களா, என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, இந்த மாதிரி பாட்டி சொன்னாங்க. ஓ அவங்களுக்கு கொழுப்பு வச்சு போச்சா, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, நான் காவேரி தவிர இந்த ஜென்மத்தில் யாருமே இல்லைன்னு சொன்னா இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றாங்களா, அப்பா ப்ளீஸ்ப்பா எனக்கு அம்மாவே வந்துரும்னு சொன்னாங்கப்பா, நீ பேசாம சாமி கும்பிடு, கடவுள் மேல நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுறாங்க. விஜய் கடவுள்கிட்ட கண்ணை மூடி வேண்டுறாரு, என் காவேரி தான் இல்லாமல் போயிட்டா, காவேரி குடும்பமும் ஏன் என்ன இல்லாமல் போனாங்கன்னே தெரியல, எனக்கு நம்பரும் கிடைக்கல, பாப்பா வச்சுக்கிட்டே இருந்துட்டேன், அவங்ககிட்டலாம் நீ போகாதன்னு என் பாட்டியும் தாத்தாவும் என்கிட்ட பொடிவாதமாக சத்தியம் வாங்காத குறையா கேட்டுட்டாங்க, அந்த பசுவால் உனக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ எங்கே இருக்கா, என் கண்ணில் காட்ட மாட்டியா காவேரி குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாரு. அப்படியே ரொம்ப மனசு உருகி வேண்டிக்கிட்டு இருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி என்ன பண்ணுறாங்க, சாமியை கும்பிட்டுட்டு ஃபோனை வச்சுட்டு அந்த விபூதியெல்லாம் எடுத்து பண்ணுறாங்க. ஃபோனை வச்சுட்டு அங்கிட்டு போயிடுறாங்க வேற பக்கெட்டு. அங்கே பிள்ளைங்கெல்லாம் விளையாண்டுட்டு இருக்கா. ஏய் வாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொல்லி ஜாலியாக விளையாடுறாங்க. என்னக்கா என்ன இங்கே வேண்ட வந்திருக்கீங்க அப்படிங்கிற, எனக்கு வேலை கிடைக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. சாரதா என்ன பண்ணுறாங்க, எங்க காவேரி இங்கே நின்னா காணுமே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் அடிப்போம் அப்படின்னு ஃபோன் அடிக்கிறாங்க. ஃபோன் இங்கே விஜயும் அவங்க பாப்பாவும் திரும்ப ஃபோன் அடிக்குது. ஐயோ யாரோ ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் என்ன பண்ணுறாரு, ஃபோனை எடுக்க போகிறாங்க. நான் எடுக்கிறேன் நான் எடுக்கிறேன் அப்படின்னு பாப்பா எடுக்குது. சரி எடு, ஏன்னா குழந்தைங்கனால எதா இருந்தாலும் நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் எடுக்குது, பார்க்குது, ம் யாரோ ஒரு பாட்டி மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, பாட்டி மாதிரி இருக்கா, அட்டன் பண்ணாதா, அப்புறம் அட்டன் பண்ணாதானே உங்கள் ஃபோன் இங்கே வச்சுட்டு போயிட்டேன்னு சொல்ல முடியும்பா அப்படின்னு சொல்ல, ஆமாம் இல்லை சரி நீ அட்டன் பண்ணு. அட்டன் பண்ணிட்டு ஹலோ யார் பேசுறது பாட்டி அப்படின்னு சொல்ல, பாட்டியா அப்படின்ட்டு நீ யாருமா அப்படிங்கிறாங்க. நான் யாரா எனக்கு தெரியாதுங்க, இந்த ஃபோன் எங்கள் பக்கத்தில் இருந்துச்சு, அதனால எங்கள் பா தான் பேச சொன்னாங்க. என்னது உங்கள் அப்பா பேச சொன்னாரா? உங்கள் அப்பா யாரு? அவர் தான் விஜய். என்னது விஜயா அப்படிங்கிறாங்க. உனக்கு என்னம்மா வயசு? அஞ்சு வயசு அப்படிங்கிறாங்க. என்னது எங்கே மாறீங்க? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், சாமி கும்பிட வந்திருக்கோம். உங்க அப்பாட்ட கொடுப்பா, உங்க அப்பாட்ட கொடு அப்படின்னு சாரதா சொல்றாங்க. அப்பாட்ட கொடுக்கணுமா? ஏன் எங்க அப்பாட்ட என்ன பேச போறீங்க? எங்க அப்பாவை உங்களுக்கு தெரியாது, குடுமா ப்ளீஸ்மா. உங்க அம்மா பேர் காவேரியா அப்படின்னு கேட்க, ஆமா எங்க அம்மா பேர் காவேரி தான். எப்படி உங்களுக்கு தெரியும் எங்க அம்மா பேர் அப்படின்னு சொல்ல, உங்க அப்பாட்ட குடுமா உங்க அப்பாட்ட குடுன்னு சொல்லல கொடுக்குறாங்க. ம் யாரு அப்படிங்கிற, உங்ககிட்ட தான் பேசணுமா, பேசுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு, கடவுளே எங்க அம்மாவை எனக்கு சேர்த்து வைப்பியா வைக்க மாட்டியா, இல்லைன்னா உங்களோட பேச்சு டா உன் பே உன் பேச்சு டூ கா அப்படின்னு சொல்ல, ஹலோ அப்படிங்கிறாங்க. அப்படியே அவங்களுக்கு தீனனா தீனனா அப்படியே காவேரிக்கு வர மாதிரி சாரதாவுக்கு வருது. தம்பி உங்களுக்கு குணமாயிருச்சா அப்படின்னு சொல்ல, தம்பியா நீங்க யாரு அப்படிங்கிறாங்க. என்ன தம்பி இந்த அத்தையை மறந்துட்டீங்களா சாரதாத்த அப்படிங்கிறாங்க. ஆமா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு, நீங்களாம் எங்க இருக்கீங்க, ஏன் ஃபோன் எடுக்கல, ஏன் எல்லாரும் என்னை விட்டு போனீங்க அப்படின்னு கத்துறாங்க. இல்ல தம்பி உங்களுக்கு சரியாயிடுச்சா? எனக்கு சரியாச்சா? எனக்கு என்னைக்கோ சரியாயிடுச்சே, நான் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சரியாயிட்டேனே. அப்படியே தூக்கி போடுது சாரதாவுக்கு. என்ன தம்பி சொல்றீங்க அப்படின்னு சொல்ல, ஆமா அத்தை எனக்கு என்னைக்கோ சரியாயிருச்சு, என் குழந்தை இருக்கிறா, காவேரி தான் என்னை விட்டு போயிட்டா அப்படின்னு சொல்ல, என்ன தம்பி சொல்றீங்க, காவேரி தான் இறந்துட்டானோன்னு என்னை ஒட்டுமொத்தமா தலைமொழிட்டு போயிட்டீங்களே அத்தை, புள்ள புள்ளன்னு சொல்லிட்டு. என்னது இறந்துட்டான்னு சொன்னாங்களா? யார் சொன்னது? தாத்தாவும் பாட்டி தான். குழந்தையெல்லாம் கொடுத்துட்டு இனிமேல் நாங்கள் போறேன்னு சொல்லிட்டு போயிட்டீங்களாமே, அடி பாவிகளா இப்படியா சொல்லி வச்சாங்க? ஆமா அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லை தம்பி, என்ன சொல்றீங்க, என் புள்ள உயிரோட தான் இருக்கா தம்பி, உயிரோட தான் இருக்கா, என்ன சொல்றீங்க, என்னத்த சொல்றீங்க? ஆமா இப்போ நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம். கோயிலுக்கா? எந்த கோயிலுக்கு அப்படிங்கிற, இந்த கோயில் தான். ஐயோ நானும் அந்த கோயில் தான், அப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை பார்க்குறாங்க. அப்பதான் இது யார் ஃபோனு? இது காவேரி ஃபோனு அப்படிங்கிறாங்க. வெளியில வராரு. வெளியில வந்து பார்த்தா காவேரி ஃபோட்டோ இருக்கு, அவங்க அம்மா ஃபோட்டோவும் இருக்கு.
அப்படியே பார்க்குறாங்க. அப்போ என் காவேரி பக்கத்துல தான் இருந்தாளா? பக்கத்துல இருந்து கண்ணை மூடிட்டு நான் கடவுள் என்ன கண்ணை மறைச்சு கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிட்டானா? ஐயோ அத்தை எங்கே இருக்கீங்க அப்படிங்கல, நான் இங்கே தான்ப்பா நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சன்னதியில் தேங்காய் உடைக்கிற இடத்துல நிற்கிறேன் பாருங்க அப்படிங்கல திரும்பி பார்க்குறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஆகுது. காவேரி எங்க அப்படிங்கல அவங்க அந்த பக்கத்துல இருந்து பிள்ளைங்களோட விளையாண்டுக்கிட்டு ஹாய் ஓய் அப்படி இப்படி விளையாண்டு, ஓகே நான் எங்கள் அம்மா கூப்பிடுவாங்க நான் போகிறேன், ஏ காவேரி அப்படின்னு வேற கத்துறாங்க. ஃபோனை கையில் வச்சுட்டு எந்த வந்துட்டேம்மா அப்படின்னு ஓடி வர்றாங்க. ஓடி வந்து காவேரி சாரதாட்ட நிற்க விஜய் அப்படியே ஓடி வராரு. ஓடி வந்து காவேரி அப்படின்னு சொல்லி கையை பிடிக்க சாரதா பார்க்குது. காவேரி இவங்க எல்லாரும் மாறி மாறி பார்க்க பாப்பாவும் வந்துடுறா. பாப்பா வந்தோடனே காவேரியை பார்க்குது. அம்மா அம்மா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஐயோ கடவுளே, நான் இப்போ தான் வேண்டிட்டு வந்தேன், உடனே அம்மா என் கைக்கு கிடச்சிட்டாங்க. அப்போ பாட்டி சூப்பர், பாட்டி வீட்டில் சொன்னாங்க உனக்கு அம்மா கிடைக்குன்னு. ஐயோ பாட்டி நீ கிரேட் பாட்டி, வீட்டுக்கு வந்தோன்னு உனக்கு நான் முத்தம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ல விஜய் பார்க்குறாரு. வீட்டுக்கு போனோன்னு உங்கள் பாட்டிக்கு மொத்தமாக கொடுக்குறேன் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தான் நடந்துச்சு அப்படிங்கல, இனிமேல் நான் எல்லாத்தையும் மறைக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரி இங்கே வாடி அப்படின்னு சொல்ல, உங்ககிட்ட ஒரு வாழ்க்கையில் முக்கியமான ஒன்றை ம மறைச்சிட்டோண்டி அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, இவங்கெல்லாம் யாருமா, இந்த பாப்பா என்னையம்மா அம்மாங்குது. காவேரி நீ நல்லா இருக்கியா காவேரி அப்படின்னு கன்னத்தில் ரெண்டு கையையும் கன்னத்தில் எடுத்து வைக்கிறாரு. காவேரி பார்க்குறாங்க, யார் நீங்கள், என்னையும் இப்படி தொடுறீங்க? அப்படியே இதே நொறுங்குதுங்க. யாரு நீங்கன்னு கேட்டுட்டியே காவேரி என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆகுறாரு. அப்படியே பார்த்து நொறுங்கி போகுது. என்ன பார்த்தா அப்படி தள்ளி தள்ளி போறாங்க. காவேரி காவேரி இங்க சொல்லையிலே பாப்பா போயிட்டு அம்மா அம்மான்னு கட்டி பிடிக்க, அம்மா என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்ல அப்படியே தன்னோட மொபைல் எடுத்து காமிக்கிறாரு. இங்கே பாரு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் பார்த்தா காவேரியோட ஃபோட்டோ இருக்குது. அதில் வந்து மூணு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரியே எடுத்திருக்காங்க. இதென்ன உங்கள் பொண்டாட்டி மாதிரி இருக்கு, ஏன்டா காமிக்கிறீங்க அப்படின்னு காவேரி சொல்ல, இது என் பொண்டாட்டி மாதிரி இல்லைம்மா, பொண்டாட்டியே தான், அது நீ தான் அப்படின்னு சொல்ல, அம்மா என்னம்மா அப்படின்னு சொல்ல நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுடி, நீனும் உன் புருஷனும் அப்படி வாழ்ந்தீங்கடி அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பாட்டி செஞ்ச சதி மாப்பிள்ள சதி, நான் சும்மா விட மாட்டேன் அத்தை, என் உயிரை என்கிட்ட பிரிச்சுட்டாங்களா அப்படின்னு செம்ம காண்டாகிறாங்க. இவ்வளோ நடந்திருக்கா என் வாழ்க்கையில, என் குழந்தையா, என் குழந்தைய நான் எப்படி மறந்தேன், என் எப்படி நான் மறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுருன்னு தலையை சுத்துது. அப்படியே மயங்கி விழுகிறாங்க. தாங்கி பிடிக்கிறாங்க எல்லாரும். என்ன ஃப்ரெண்ட் இப்படி சுயநினைவு வந்தா பார்க்க சூப்பராக தானே இருக்கும். பார்க்கலாம், கண்டிப்பாக ஒரு நாள் இப்படி வரும். கல்யாணி பாட்டிக்கு கச்சேரி உண்டு, கழுதை மேலே ஊர்வலம் ஏற்றுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏற்றணுங்க. எனக்கு கற்பனை பண்ணி பார்க்குறேங்க எப்படி இருக்குன்னு. நீங்களும் கற்பனை பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. கல்யாணிக்கு கழுதை கெட்டப்பு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.